வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான வினாவிடைகள் சிலவற்றை அறிவோமா? அமர்சோனா பங்களா எழுதியவர் யார்? டேவிட் சித்தையா. கல்லறை பூக்கள் எழுதியவர் யார்? டேவிட் சித்தையா. ரெய்னிஸ் ஐயர் தெரு என்ற நாவலை எழுதியவர் யார்? வண்ணநிலவன். சேவற்கொடியோன் உறையும் நிலப்பகுதி எது? குறிஞ்சி. புரோகிதர் வைத்து திருமணம் நடத்தும் வழக்கத்தை தமிழகத்துக்கு கொண்டு வந்தவர்கள் யாவர்? ஆரியர்கள். திருமுனைப்பாடி நாட்டில் சனியூரில் பிறந்தவர் யார்? எல்லப்ப நாவலர். மகா மகோபாத்தியாய என்ற சிறப்பை பெற்றவர் யார்? உவேசா. மெய்யெழுத்துக்கள் பெறும் மாத்திரையின் அளவு என்ன? அரை மாத்திரை. மனோகரா நாடகத்தின் ஆசிரியர் யார்? பம்மல் சம்பந்த முதலியார். கொட்டுமேளம் என்னும் சிறுகதை தொகுப்பை எழுதியவர் யார்? ஜானகிராமன். தத்துவ மீன லோசினி வித்வபால சபா நிறுவியவர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். பிரகலாதன், சிறுத்தொண்டர் ஆகிய நாடகங்களை எழுதியவர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். சுகுண விலாச சபாவை நிறுவியவர் யார்? பம்மல் சங்கரதாஸ் சுவாமிகள். வேலைக்காரி நாடகத்தை படைத்தவர் யார்? அறிஞர் அண்ணா. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என பாடியவர் யார்? பாரதியார். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து என்று பாடுபவர் யார்? மாணிக்க வாசகர். பூம்புலியூர் நாடகம் இயற்றியவர் யார்? கமலாலயப்பட்டர். பள்ளு பாடல்கள் எவ்வகை இலக்கியம்? நாடக வகை இலக்கியம். தீரர் என்ற சிறப்பு பெயர் கொடுத்து அழைக்கப்பட்டவர் யார்? சத்தியமூர்த்தி. காந்திய இயக்க நாடகங்களை படைத்தவர் யார்? கிருஷ்ணசாமி பாவலர். வாக்கியா நாவிஸ் என்பது யாரை குறிக்கும்? செய்தியை எடுத்து சொல்ப எடுத்து செல்பவர்களை குறிக்கும். அச்சுக்கலை உலகில் முதல் முதலாக யாரிடம் தோன்றியது? சீனர்களிடம் தோன்றியது. புனல் நாடு என்பது எந்த பகுதி? சோழ நாடு. பரிதிமாற் கலைஞரின் இயற்பெயர் என்ன? சூரிய நாராயண சாஸ்திரி. மனோன்மணியம் நாடக நூலை படைத்தவர் யார்? சுந்தரம் பிள்ளை. மதுரையில் திராவிட சங்கத்தை நிறுவியவர் யார்? வஜ்ரநந்தி. திருவெழுகூற்றிருக்கை என்பது எவ்வகையான இலக்கியம்? அந்தாதி வகை இலக்கியம். ஆக்டோடியூரா என்பது என்ன? பொது இடங்களில் ஒட்டப்படும் செய்தி. இடஒதுக்கீட்டு சட்டம் தமிழகத்தில் கொண்டு வரப்பட்டது எப்போது? கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில்.
சுத்த சன்மார்க்க சபையை ஏற்படுத்தியவர் யார்? ராமலிங்கர். மோகினி என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? நா. பிச்சமூர்த்தி. ஜம்பரும் வேஷ்டியும் என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? நா. பிச்சமூர்த்தி. சிரிக்கவில்லை, காலகண்டி ஆகிய தொகுப்புகளின் ஆசிரியர் யார்? கு. அழகிரிசாமி. அற்றார் அழிபசி தீர்த்தல் யாருடைய கூற்று? திருவள்ளுவரின் கூற்று. பழந்தமிழரின் வணிக முறை எம்முறை? பண்டமாற்று முறை வணிகம். நீர்மை என்னும் தொகுப்பை எழுதியவர் யார்? நா. முத்துசாமி. மூங்கில் குருத்துக்கள் எழுதியவர் திலீப்குமார். எஸ்தர் எழுதியவர் வண்ணதாசன். தெற்கு திசையிலிருந்து வீசும் காற்றுக்கு தமிழர் இட்ட பெயர் என்ன? தென்றல். ஆரியர் சார்பற்ற திருமண முறை நடைமுறையில் இருந்த காலம் சங்க காலம். மலைக்கள்ளன் யாருடைய நாவல்? நாமக்கல் கவிஞரின் நாவல். கற்பகவல்லி, காதல் திருமணம் ஆகியவை யாருடைய நாவல்கள்? நாமக்கல் கவிஞரின் நாவல்கள். அவனும் அவளும் எவ்வகையான படைப்பு? கதைப்பாடல். ராமலிங்க வள்ளலார் பாடிய பாடல்கள் திருவருட்பா என அழைக்கப்படும். தூய தமிழ் மொழியில் பேசவும் எழுதவும் இயக்கம் ஒன்றை தோற்றுவித்தவர் யார்? மறைமலை அடிகள். தேசபக்தன் கந்தன் என்ற நாவலை எழுதியவர் யார்? நடேசன். முருகன் ஓர் உழவன் எனும் நாவலை எழுதியவர் கே எஸ் வேங்கடரமணி. மண் ஆசை என்னும் நாவலை எழுதியவர் நடேசன். நாடக இயல் என்னும் நாடக இலக்கண நூலை தந்தவர் பரிதிமாற் கலைஞர். நீதி கட்சியினர் வெளியிட்ட ஆங்கில இதழ் ஜஸ்டிஸ். தேன்மழை என்ற கவிதை தொகுப்பு யாருடையது? சுரதாவினுடையது. துறைமுகம் என்ற கவிதையை துறைமுகம் என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்? சுரதா. நன்றி.